ஹலோ ஆல், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ஸோ இன்றைக்கி நாங்கள் கடற்கரைக்கு மீன் வாங்க போனோமா. பட் அங்கே வந்து மீன் அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்து, பட் என்னென்னா ரொம்ப ரூபா அதிகமாக இருந்துச்சு. ஓகே வாங்கணுமா என்னன்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்த நேரத்தில் நண்டு பார்த்தோம். ஓகேவா? ஸோ அது கூட இன்னொரு பெரிய விஷயம்னா லாப்ஸ்டர் பார்த்தோம். This is the first time lobster, அதுவும் உயிரோடு நான் பார்த்தது. அது கண்ணு உருட்டுட்டு அப்படியே இருந்துச்சு, பார்க்கவே அழகாகவும் இருந்துச்சு. இன்னொரு விஷயம், இது கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டு ஃபஸ்ட்டு வாங்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறமா இன்னொன்று என்னென்னா, நாங்கள் எப்போவுமே எவ்வளோ ரூபா இருந்தாலும் நண்டு மட்டும் வாங்கிடுவோம். ஏன்னா அது என் சின்ன பையனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவன் எப்போவுமே கேட்குறது நண்டு வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்பான். அதனால சரி மீனை ஸ்கிப் பண்ணிக்கிட்டு நண்டும் லாப்ஸ்டரும் வாங்கிட்டு வந்துட்டோம். இன்னொன்று இந்த லாப்ஸ்டர் என்ன ரொம்ப வேலை வாங்கிட்டுங்க, கையெல்லாம் பிஞ்சு போச்சு. அது க்ளீன் பண்ணதுக்குள்ளே அதுவும் அவ்வளோ முள் முள்ளாக இருந்த மாதிரி இருந்து மேலே ரொம்ப ஷார்ப்பாக இருந்துச்சு. ஸோ யாரும் வாங்குனீங்கன்னா அதை கொஞ்சம் கவனமாக க்ளீன் பண்ணுங்கள். எனக்கு கையெல்லாம் ரெண்டு மூணு இடத்துல வெட்டி அப்படியே ப்ளட்லாம் வர அளவுக்கு அது ரொம்ப ஷார்ப்பாக வெட்டி விட்டுட்டு. ஓகேவா? ஸோ நண்டு வந்து எப்பவும் க்ளீன் பண்ணுறதுனால அது எனக்கு கஷ்டமாகவே தெரியலை. பட் இதுதான் ரொம்ப கஷ்டமாக இருந்து. இன்னொரு விஷயம், லாப்ஸ்டர் வந்து வீடியோ எடுக்கலைன்னா என்னை வெளியே ஒரு இடத்துக்கு அவசரமாக போக வேண்டியதுனால எதுவுமே பண்ணல. ஸோ நண்டு தான். ஆனால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையிலே நல்லா பிடிக்கும். நிறைய பேருக்கு நண்டுலாம் பிடிக்காதும்பாங்க, இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்றீங்களா டர்ட்டி அப்படிலாம் சொல்லுவாங்க. பட் எங்களுக்கு பிடிக்குங்க. ஓகேவா? யார் எப்படி சொன்னா என்ன, எனக்கு நல்லா பிடிக்கும். இன்னொன்று என் பையனுக்குமே நல்லா பிடிக்கும். அவன் கிட்டத்தட்ட என்ன மாதிரி. அண்டு வேறு என்ன சொல்கிறது, ரைட்டு சமைச்சு சாப்பிட்டோம், அவ்வளோதான். ஸோ நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள்.
ஆ
உங்களுக்கும் நண்டு லாப்ஸ்டர்லாம் பிடிக்குமாங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.
அட லூசு ஹஸ்பண்டு.
ஓகேங்களா? Thank you, thanks for you.